ஸோ எனக்கு தேவையான காஸ்டியூம்ஸ் எல்லாமே நான் வேலவன் ஸ்டோர்ஸில் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். பியூட்டிஃபுல்லாக காஸ்டியூம்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உஸ்மான் ரோட்டில் இருக்க வேலவன் ஸ்டோர்ஸை விசிட் பண்ணுங்க.
கடந்த 3 ஆண்டு எங்கள் தலைவர் தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையில் அமைந்த அரசின் சாதனைக்காக மக்கள் தந்த பெரும் ஆதரவுக்கு நான் முதலில் என் மத்திய சென்னை மக்களுக்கு, வாக்காளர் மக்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சரித்திரம் படைத்த வகையிலே தொடர்ந்து 2019ஆம் ஆண்டு முதல் நடைபெற்ற அத்தனை தேர்தலும் எங்கள் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் தலைமையில் உள்ள கூட்டணி தொடர்ந்து வெற்றியினை பெற்று வருகிறது. அதுவும் பார்த்தீர்கள் என்றால் முதல் முறையாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 39 தொகுதியிலே நமது திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்றது. தொடர்ந்து இந்த முறை, போன முறை, சென்ற முறை ஒரு தொகுதியை எங்களை கைவிட்டது. ஆனால் இந்த முறை 40 தொகுதியிலும் எங்கள் தளபதி மு க ஸ்டாலின் தலைமையில் இந்த கூட்டணி வெற்றி பெற்று ஒரு மிகப்பெரிய சாதனை இந்திய அளவிலே நாங்கள் படைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்கள் எங்கள் தலைவர் மீதும் எங்கள் கழகத்தின் மீது உள்ள நம்பிக்கைக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியினை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து பார்த்தீர்கள் என்றால் எங்கள் மத்திய சென்னை தொகுதிக்கு முன்னேற்றத்திற்கு தொடர்ந்து நாங்கள் பணியாற்றிடுவோம். ஏற்கனவே சொன்னது போல் என்றால் மத்திய சென்னையிலே குறிப்பாக போக்குவரத்து நெரிசல் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அதை தீர்ப்பதற்காக ஏற்கனவே முதல்வர் அவர்கள் தலைமை செயலாளர் தலைமையிலே ஒரு குழுவை வைத்து இன்று பார்த்தீங்கன்றால் முதல் முறையாக சிக்னல் இல்லா அண்ணா சாலையை நாம் பார்த்திருக்கின்றோம். மேலும் பல புதிய பாலங்கள், மேம்பாலங்கள் வர இருக்கிறது, பறக்கும் சாலைகள் திட்டங்கள் வர இருக்கிறது. இதனால் சென்னையிலே, குறிப்பாக மத்திய சென்னையிலே போக்குவரத்து நெரிசல் குறையும். அதே போல் பார்த்தீங்கன்றால் தொடர்ந்து எனது மேம்பாட்டு நிதியின் மூலமாக முதல் முறையாக இது பார்த்தீங்கன்னா நடை மேம்பாலம், அதே போல் அண்ணா சதுக்கத்திலே பேருந்து நிலையம் என்று பல திட்டம் பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மக்கள் பயன்படுகிற அதே போல் பார்த்தீர்கள் என்றால் எங்கள் சூளைமேட்டிலே மக்கள் எளிதாக ஒரு பாலத்தை வந்து கட்டி கொடுத்திருக்கிறோம். தொடர்ந்து மக்கள் பயன்படுகிற வகையிலே பேசியிருக்கிறோம். இதில் பார்த்தீர்கள் என்றால் எங்கள் மத்திய சென்னையிலே எங்களுக்கு இரண்டு மாவட்ட செயலாளர்கள், குறிப்பாக பார்த்தீர்கள் எங்கள் அமைச்சர் திரு பி கே சேகர் பாபு அவர்களுக்கும் மற்ற மாவட்ட செயலாளர் திரு சிற்றரசு அவர்களுக்கும், அதே போல் எங்கள் பிரச்சாரத்திலே குறிப்பாக ஸ்டார் பிரச்சாரம் யார் என்றால் எங்கள் இளைஞரணி செயலாளரும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை விளையாட்டு அமைச்சருமான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியினை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.
தேசிய அளவுல பாஜக மீண்டும் மூன்றாவது முறையா ஆட்சி அமைக்கிற சூழல் உருவாகி இருக்கு. எப்படி?
தமிழகத்திலே ஜூன் 4 பிறகு திமுகவே இருக்காது, திராவிட கட்சிகளே இருக்காது என்று சொன்னாரா? வாய் கிழிய பேசினார்களா? அது நீங்க கேட்டீங்களே, அதுக்கு தான் கேள்வி கேட்டீங்களா? நாங்கள் ஜனநாயக முறையில் அது நாகரிகமான அரசியலை நாங்கள் செய்தோம். தரக்குறைவாக நாங்கள் எங்கேயுமே மாதங்களை நாங்கள் வைக்கவில்லை. மக்கள் பிரச்சனைகளை நாங்கள் எடுத்துக்கூறி மக்களுக்கு தீர்வினை காண்கிற பிரச்சனைகளை பேசினோம். அதனால்தான் மக்கள் எங்கள் தலைவருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இந்த மிகப்பெரிய வாய்ப்பினை தந்துள்ளார்கள். அதை பற்றி நாளைய நடக்கின்ற இந்திய கூட்டணி கூட்டத்திலே கலந்து ஆலோசித்த பிறகு முடிவெடுப்பார்கள்.
தமிழகத்துல ஒரு இடத்துல கூட பாஜக வெற்றி பெறாத எப்படி பாக்குறீங்க?
சார், அவங்க வந்து தமிழ்நாட்டுல அதான் 4ஆம் தேதிக்கு பிறகு குடும்ப ஆட்சியே இருக்காது, ஒழிப்போம் சொல்லியிருந்தாரு.
அதாவது
திமுகவே இருக்காதுன்னு சொல்லி, திராவிட கட்சிகள் இருக்காதுன்னு சொல்லி சொல்லுங்க.
அவங்க அப்ப தமிழிசை யாருங்க? தமிழிசை சவுந்தரராஜன் யாருங்க? அவங்க எங்கேருந்து வந்தாங்க? அப்புறம் ஜெயக்குமார் பையன் நின்னார் ஜெயவர்தன், அவர் யாருங்க? ஏங்க, அதாவது வேண்டுமென்றே மக்கள் உண்மையான பாஜக பிரச்சாரமே உண்மை மக்கள் பிரச்சனையை பற்றி பேசாமல் திசை திருப்பி தேவையற்ற பிரச்சனை விஷயங்களை பேசுவதுதான் அவருடைய பழக்கம். இன்று மக்கள் தெளிவான முறையிலே என்ன சொல்றாங்க? நீங்கள் வேண்டாம், எங்களுக்கு மு க ஸ்டாலின் தலைமையுள்ள கூட்டணி தான் வேண்டும் என்று தெளிவாக கொடுத்திருக்காங்க. அது காரணம், கடந்த 3 ஆண்டு காலத்திலே தமிழகத்தை தலை சிறந்த மாநிலமாக உருவாக்கியவர் யார் என்றால் எங்கள் தலைவர் முதல்வர் மு க ஸ்டாலின்.
எதிர்கட்சி
பாஜக வெற்றி பெறாமல் இருக்கலாம், இருந்தாலும் ஒரு சில தொகுதி, குறிப்பா எங்க தொகுதியில கூட இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. பல இடங்கள்ல இரண்டாம் இடம் பிடிச்சிருந்தாலும் அதிக வாக்கு பெற்றிருந்ததா பாக்குறோம். இது வளர்ச்சியா பார்க்கலாமா தமிழகத்துல காரணம்?
ஏற்கனவே தேர்தல் பிரச்சாரத்துக்குள்ளே நாங்கள் சொல்லியிருந்தோம். அதாவது அஇஅதிமுகவும் பாஜகவும் இடையே ஒரு கள்ள தொடர்பு, கள்ள கூட்டணி இருக்கிறது. பார்த்தீங்கன்றால் எனக்கு இப்போ எங்கே சொன்னேன், மீண்டும் அவர்கள் இணைந்து இரண்டு கட்சிகளும் இணைந்து வேலை செய்துதான் செய்கிறார்கள். ஆக எங்களை பொறுத்தவரை இரண்டாவது வந்தது அஇஅதிமுக தான்.
மத்திய சென்னை தொகுதியில பிரச்சாரம் பண்ணும்போது எதிர்கட்சிகளாம் வந்து நீங்க தொகுதி பக்கம் வராதவங்க கொடுத்த வாக்கை நிறைவேற்றாம சொன்னாங்க. தொடர்ந்து நீங்க வெற்றி பெற்றீங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது மக்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கொரோனா காலத்து முதல் வெள்ள தண்ணீர் பிரச்சனை வந்த முதல் வெள்ளத்தில் முதலாக நின்றவர்கள் யார் என்றால் திமுக காரர்கள் தான், எங்கள் அமைச்சர் பெருமக்கள் தான், எங்கள் முதலமைச்சர் தான், எங்கள் கழகத்தலைவர் நாங்கள் தான். அதனால்தான் இன்று மக்கள் எங்களுக்கு 2,40,000 42,000 வாக்கு வித்தியாசத்திலே பெரிய வெற்றியினை தருகிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.